ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் கோபால் சித்தரையை போற்றி, ஓம் சாக்கடை சித்தரையை போற்றி. இன்றைக்கி நம்ம கருட சித்தர் அருள்வாக்கு மூலிமா மக்களுக்கு பலாயிரம் பேர்த்துக்கு நம்ம நல்ல வழி காட்டியிருக்கிறோம். அப்படி இன்றைக்கி நமக்கு அமெரிக்காவிலேருந்து தொடர்ந்து நமக்கு ஒரு காரியம் நிறைவேற்றி ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து மீண்டும் தொடர்பு கொண்டு நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கேட்குறாங்க. வெளிநாட்டுக்கு பையனை வேலைக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி வச்சு, அதேமாதிரி எங்கள் பொண்ணு ஒரு எக்ஸாம் எழுதியிருக்குது, இது ரெண்டும் நடக்குமான்னு மீண்டும் நம்மளை தொடர்பு கொண்டு ஒன்றரை வருஷம் கழித்து கேட்குறாங்க. அவங்களுக்கு இப்போ வாக்கு பார்க்குறோம். அந்த அமெரிக்காவிலேருந்து அந்த அம்மா நமக்காக தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அந்த குடும்பத்துக்காக ஒரு எதிர்காலத்தை பார்க்குறோம். ஓம் நமச்சிவாய போற்றி, கோபால சித்தரையா போற்றி, ஓ சாக்கடை சித்தரையா, நவக்கோடி சித்தரையா, புலிப்பாடி சித்தரையா. அந்த பையன் வெளிநாட்டு வேலை கண்டிப்பாக கிடைக்குமா? கோபாலையா, சாக்கடை சித்தரையா, நவக்கோடி சித்தரையா, புலிப்பாடி சித்தரையா, போக சித்தரையா, நாக சித்தரையா, சட சித்தரையா, நவகோடி சித்தகிரியா, வெள்ளிகிரி ஆண்டவா, சதுரகிரி ஆண்டவா, கண்டிப்பாக இந்த பையனோட வெற்றி வழிகாட்டி கொடுக்குறியா? உடனடியாக தீர்வு. வெளிநாட்டு வேலை, அவன் அங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அம்மா நூறு பர்சன்ட் கிடைக்குமா?
ஓம் ஓம் ஐயா.
அம்மா நூறு பர்சன்ட் கிடைச்சிரும்.
எந்த மாதத்தில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எந்த எந்த மாதம் ஐயா?
நூறு பர்சன்ட் உடனே கிடைச்சிரும். அம்மா கோபாலையா, சாக்கடை சித்தரையா, பைரவ சித்தரையா, பதினெட்டு சித்தரையா, இந்த மாதம் இறுதி முடியத்துக்குள்ளார வர பத்தொன்பதாம் தேதிக்குள்ள நல்ல மாதிரியே முடிச்சுன்னு எனக்கு ஒத்தவா கூட ஐயா. பத்தொன்பதாம் தேதிக்குள்ள, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி.
ஜூலை பத்தொன்பதோ?
ஆமாம், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி உனக்கு நல்ல மாதிரியே கிடைச்சிருந்தேன் ஐயா. கோபாலையா, கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதி உறுதிப்படுத்தி கூட ஐயா. சாக்கடை சித்தரையா, நம்ம பொண்ணும் பொருளும் சேரக்கூடிய நாள் இந்த புதன்கிழமை நாளில் கண்டிப்பாக நூ பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துறேம்மா.
அடுத்த மாதம்.
அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நூறு பர்சன்ட் உங்கள் பையன் வேலையில் உட்காந்துருவாம்மா.
ஆ சரி, ஓகே. அப்ப அவன் அந்த நோய்கள் அந்த வலிப்பு வராமல் பண்ண வேணும் ஐயா. அவருக்கு பறந்து கொண்டு வர.
கோபாலையா, அவங்க கணவருக்கு பக்கவாதம் வருமா? கோபாலையா, சாக்கடை சித்தரையா, பதினெட்டு சித்தரையா, அந்த இடத்துல போய் எங்கள் குடும்பத்துக்கு அந்த பக்கவாதத்துக்கு உண்டான மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க அமெரிக்காவில் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை மதிக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்கள் பக்கவாதமாக இல்லாமல் அதை குணப்படுத்தி கொடுக்கணும் ஐயா. சரி, கண்டிப்பாக வாக்கு கொடுத்துருக்குறீங்க. நல்ல மாதிரியாக கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தி கொடுக்குறேன்னா அவங்களுக்கு ஒரு வாக்கை தட்டுங்க ஐயா.
பாதத்துல வலி ஐயா.
கண்டிப்பாம்மா.
கணவருக்கு கா காலில் வலி.
இது கொஞ்சம் இது இயல்பாக வந்தது தான். நீங்கள் மருந்தில் தான் குணப்படுத்தி ஆகணுமா. ஏன்னா வந்து நீங்கள் பக்கமாக இருந்தால் கூட இதாக வேறு வழி மாற்று வழி செய்யலாம். நீங்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிறீங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் உடனே குணப்படுத்தி கொடுத்துருவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணின்னு பொய்யான தகவல் கொடுக்கறதுக்கு நான் விருப்பம் இல்லை. ஏன்னா நீங்கள் முறையாக மருந்து கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிரும். ஐயா கோபால் ஐயா, ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அதை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தி கொடுத்துறியா அந்த நோயை?
மகளுக்கு எக்ஸாம் எப்ப எழுது? எக்ஸாம்
ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஐயா பதினெட்டு சித்தர்களும் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அதை குணப்படுத்தி கொடுக்குறீங்களா? ஒரு ஆறு மாதத்தில் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவருக்கு உண்டான பூர்ணமாக கூடிய குணமாகறதுக்கு உண்டான வழி கண்டிப்பாக செஞ்சு தரேம்மா.
சரி ஐயா.
ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவருக்கு ஒன்றா முறையான மருந்து கொடுத்துட்டு வாங்க. அவருக்கு முற்றிலும் அந்த வலுப்பு வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஐயாவோட அருள் கண்டிப்பாக கிடைக்குமா.
ஆ, ஐயாக்கு இல்ல, மகன் மகளுக்கு தான்.
மா மகனுக்கு தான் இப்போ.
மகளே
அப்படியா? சரி, கண்டிப்பாக ஒரு ஆ அதுக்கு உண்டான மருந்து முறையாக எடுத்துகிட்டு வாங்க. ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள குணமாயிடுமா.
ஆ
அதில் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. அதை முறையான மருந்து நீங்கள் டாக்டர் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ஆறு மாத காலம் ஐயா நுதர்வு சரியாயிடும். அடுத்த கேள்வி சொல்லுமா.
நம் மகளுக்கு இப்ப எக்ஸாம் முடிஞ்சது, ஏ லெவல் எக்ஸாம்.
ஆ
அவ அவ வந்து டென்டிஸ்டுக்கு படிப்பாவா இல்லைண்டா என்ன மாதிரி ரிசல்ட்ஸ்? நல்ல மூன்று ச மூன்று பாடம் எடுத்தவா, நல்ல ரிசல்ட்ஸ் அமையுமா என்ன மாதிரி?
கோபால் ஐயா, பிஸ்னஸ் விஷயமாக படிக்கிறதுக்கு அது அந்த பொண்ணுக்கு எது அமையும் அப்படின்னு தாய் கேட்குறாங்க. அதுக்கு உண்டான கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். பிஸ்னஸ் விஷயத்துக்கு சரி வரலம்மா.
இல்ல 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 வந்து டென்டிஸ்டே அந்த மெடிக்கல் சம்பந்தமா அந்த இதான் படிக்க மகள் தானே.
ஆ
சயின்ஸ் சயின்ஸ். ஓ.
ஐயா மெடிக்கல் சம்மந்தமாக கேட்குறாங்க. அதுக்கு உண்டான படித்தா அந்த பொண்ணுக்கு ஒரு எதிர்காலம் மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க. மெடிக்கல் சம்மந்தமாக படித்தா எதிர்காலம் மாறுமா? சரி, வாக்கு கொடுத்துருக்குறாங்க. நல்ல மாதிரியா அதே அமைக்க அதே படிக்கட்டும் அப்படின்னா உறுதிப்படுத்தி கொடுங்க ஐயா. அதே படிக்கணும்னா உறுதிப்படுத்தி கொடுத்துருங்க ஐயா. இது கொஞ்சம் தாமதமாக தான் இருக்குது.
இல்ல, ஆகஸ்ட்ல ரிசல்ட்ஸ் எல்லாம் வேற இல்ல ஐயா ஆகஸ்ட்ல தான் ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் தான் செப்டம்பருக்குள்ள தான் படிக்க போறேன்.
ஆமாம். ம் ரீசார்ஜ் பண்ணால் அதுமாரி ஏதாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி படித்தா அந்த பொண்ணுக்கு நல்லா இருக்குமா? சரி, கண்டிப்பாக அது அதே பண்ணலான்னா வா கொடுங்க, அதே பண்ண சொல்லு. ஆராய்ச்சித்துறை உங்கள் அந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே வரலம்மா. வேறு என்ன கேட்குறீங்க?
என்ன என்ன ஐயா?
அந்த பொண்ணுக்கு ரெண்டு சப்ஜெக்ட்டுமே வரல.
ரெண்டு சப்ஜெக்ட்.
ரெண்டு நீங்கள் ரெண்டு விஷயம் கேட்டீங்க, ரெண்டுமே வரல. இன்னொரு விஷயம் என்ன படிக்கிறதுக்காக கேட்குறீங்க?
ஆ பயோ மெடிஸ் பயோமெடிக்கல்.
ஆ
அதுக்கு பாருங்க ஐயா.
பயோமெடிக்கல் லைனில் படித்தா நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க ஐயா. பயோமெடிக்கல் லைனில் படித்தா ஒரு எதிர்காலம் மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, ஓகே, கண்டிப்பாக அதை நம்பி முழுசாக போகலாமா? தைரியமாக அதை நம்பி படிக்கலாமா? நூறு பர்சன்டேஜ் படிக்க வைக்கலாமா?
ஆ சரி ஐயா.
இதுக்கு மட்டும்தான் உத்தரவு வந்துருக்குது.
மற்றது?
மூணாவதாக கேட்டதுக்கு தான் ஓகே ஆகிருக்குதுமா.
ஆ சரி சரி.
இது வந்து எந்த எந்த இது இல்லாமல் இந்த பயோ மெடிக்கல் செக்ஷனை நல்ல மாதிரியே படிக்க சொல்லுங்கள்.
மற்றது ஐயா?
அதில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க.
சரி ஐயா, சரி.
மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுப்பாங்க.
மற்றது?
அந்த பொண்ணு பெரிய லெவலில் அது பயோவில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும்.